நேயர்கள் கேட்குற நிறைய கேள்விகளுக்கு நேரடியான பதிலை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதற்கான பதில்களை தருகிறோம். நிறைய கேள்விகள் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. நீங்கள் கேட்டவை எல்லாற்றையும் முழுமையாக பதில் தர்றோம். தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம்.
சார், பொண்ணுன்ற ஒரு மேடம் கேட்டிருக்காங்க. சார், எனக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு, ஃபேமிலி பிளானிங் வேறு பண்ணியிருக்கேன், இப்போ ஒரு மாதம் ஆச்சு, செக்ஸ் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
டெலிவரிக்கு அப்புறம் ஒன்றரை மாதங்கள், அது நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சரி, இல்லை சிசேரியன் போன்ற அறுவை சிகிச்சைகள் இருந்தாலும் ஒன்றரை மாதங்கள் கழித்து நீங்கள் இயல்பான மா உறவு வைத்துக்கலாம். கருத்தடை பண்ணிட்டதுனால நீங்கள் இன்னொரு முறை கர்ப்பமாயிருவோன்னு பயப்பட வேண்டியதில்லை. கருத்தடை பண்ணாதவர்கள் ஒரு மூணு மாதத்தில் திரும்ப கர்ப்பமாக கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து காப்பர் டீயோ இல்லை வேறு ஆணுறை போன்ற முறைகளையோ பயன்படுத்தணும். நீங்கள் ரெண்டுமே பண்ணிட்டீங்க அப்படின்றதுனால ஒன்றரை மாதங்கள் பண்ணும். ஒன்றரை மாதம் என்ன கணக்கு அப்படின்னா, அந்த கர்ப்பப்பை நார்மல் டெலிவரியில் சுருங்குறதுக்கும் சிசேரியனில் காயங்கள் ஆறி அந்த பெண் இயல்பான நிலைக்கு வர்றதுக்கும், நார்மல் டெலிவரிலையும் குழந்தை தலை வ வரும்போது எபிசியாட்டமின்னு சொல்லி பெண்ணுறுப்பை கொஞ்சம் கட் பண்ணி விரிவுபடுத்தி குழந்தை தலை எடுப்பாங்க. அந்த புட்க புண்கள் ஆறுறதுக்கும் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் டைம் வேணும். ஸோ பெண்ணுக்கும் இதை தவிர மிகப்பெரிய சோர்வு இருக்கும். டெலிவரின்றது ஒரு பெரிய மேஜர் ஈவெண்ட். அதுக்கப்புறம் ஹார்மோன்கள் மாற்றங்கள், பல்வேறு சேஞ்சஸ் இருக்கும். அந்த பெண்ணுக்கும் ஒரு ஓய்வு தேவைப்படும். ஒரு ஒன்றரை மாதங்கள்லேருந்து நீங்கள் இயல்பான தாம்பத்திய உறவுக்கு திரும்பலாம். அது ரெண்டு பேருக்குமே நல்லது. ஆனால் அதற்கு முன்பு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆறு மணி நேரம் முதல் எட்டு மணி நேரம் நல்ல தூக்கம் வேணும். அந்த நேரத்தை குழந்தைய வந்து தந்தை அல்லது மற்ற உறவினர்கள் யாராவது பார்த்துக்கணும். பெண்ணுக்கு நல்ல தூக்கம் வேணும். அப்போ தான் அவங்களுக்கு செக்ஸில் ஆர்வம் வரும். குழந்தையை அப்படின்றது பிறந்த குழந்தை வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முழு நேரமாக குழந்தை அப்பப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை அழுதுகிட்டு இருக்கும். குழந்தையை கவனிக்க வேண்டியது இருக்கும். அப்போ ஒரு தாய்க்கு வந்து ஒரு நல்ல தூக்கம் ரொம்ப அவசியம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு செக்ஸ் ஆர்வம் திரும்ப வந்துடும்.
சார், ஸ்டாலின் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. மனைவியுடன் உறவு வைத்த பிறகு அடுத்த பதினஞ்சாவது நிமிஷத்தில் அவங்க தூண்டினால் எனக்கு வந்து விரைப்புத்தன்மை வருது, ஆனால் ஆண் உறுப்புல கடுமையான வலி இருக்கு, இது அடுத்த நாள் பண்ணும்போது இல்லை அப்படிங்கிறாரு.
சில பேருக்கு இப்படி வரலாங்க. ஒரு முறை உறவு வைத்த பிறகு இரண்டு மூன்று நான்கு முறை கூட சில பேரால் செக்ஸ் பண்ண முடியும். சில பேருக்கு ஒரு மைல்டு பெயின் இருக்கலாம். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அந்த தோல் ரொம்ப டைட்டாக இருக்கிறது, இல்லை உள்ளே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது, சிறுநீர் வர்ற பாதையில் சில பேருக்கு வலி லைட்டாக இருக்கும். விந்து வெளியேற்றின பிறகு அந்த இடத்துல ஒரு அன்னி அன்யூஷுவல் ஃபீலிங் இருக்கும். சில பேருக்கு இது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், சில பேருக்கு கம்மியாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ரெண்டாவது மூன்றாவது முறை பண்ண விரும்புகிறீங்க, பிரச்சனை இல்லைன்னா பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது வலி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு இடைவெளி விட்டுருங்க. காலையில் ஒரு முறை செக்ஸ் பண்ணலாம், நைட்டு பண்ணலாம். ஒரு முறை பண்ணிவிட்டு உடனே இன்னொரு முறை பண்ண வேண்டாம். சில நேரங்களில் சுய இன்பம் இல்லை செக்ஸ் பண்ணிவிட்டு உடனே போய் சிறுநீர் கழிக்க சில பேர் முயற்சி பண்ணும் போதும் ஒரு கடுமையான வலி இருக்கும். இந்த வலி எதனால வருது அப்படின்னா, விந்து வர்ற பாதை திறந்திருக்கும் போது சிறுநீர் வர்ற பாதை டைட்டாக மூடப்பட்டிருக்கும். அதுக்கு நேரம் எடுத்து தான் அது ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் உடனடியாக போய் சிறுநீர் கழிக்க முயற்சி பண்ணீங்கன்னா விந்து வர்ற பாதை டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பாதையை திறக்கிறதுக்கு வந்து ஒரு வலி ஏற்படுற மாதிரி ஒரு அன்யூஷுவல் ஃபீலிங் இருக்கும். இது வலி மாதிரி இருக்காது, ஆனால் ஒரு டஃப்பான ஃபீலிங் இருக்கிறத பார்க்க முடியும். இது ஆபத்தானதல்ல. உங்களுக்கு ரொம்ப வலி அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் இடைவெளி விட்டு செக்ஸ் பண்ணுங்கள்.
அசோக்ன்ற ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, சார் பி ஷாட் இன்ஜெக்ஷனை வந்து நரம்புல தான் போடணுமா, இல்லை கை தோள் பட்டையிலும் போடலாமா, இல்லை இடுப்பில் போடலாமான்னு கேட்குறாரு.
பி-ஷாட் இன்ஜெக்ஷன் வந்து மூளையிலிருந்து பல இடங்களில் போடக்கூடிய விஷயம். அதுக்கு வேறு பேர் பிஆர்பி, பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மான்னு அதுக்கு பேர். அதை கர்ப்பப்பையில் போடுவாங்க. கர்ப்பப்பையை கொஞ்சம் ரெசப்டிவாக மாற்றுறதுக்கு. சினை முட்டை பைகளில் போடுறாங்க, நிறைய சினை முட்டைகளை உருவாக்குறதுக்கு. ஷோல்டரில் போடுறாங்க, ஷோல்டரில் ஏதாவது தேய்மானம் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு. மூளையில் போடுறாங்க, பாடியில் நிறைய இடங்கள்ல அதை போடுறாங்க. இந்த பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா வந்து ஒரு ஆற்றக்கூடிய தன்மை உள்ளது. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஸ்டெம் செல்லுக்கு ஈக்குவலான ஒரு பொருள். குரோத் ஃபேக்டர் நிறைய இருக்கும். அதை வந்து பீனிஸில் போடும்போது அதுக்கு பி ஷாட்னு பேர். மற்ற இடங்களில் போட்டிங்கன்னா பிஆர்பி இன்ஜெக்ஷன் சொல்லுவோம். பிஆர்பி இன்ஜெக்ஷன் குரோத் ஃபேக்டர் வளர்ச்சி. இப்போ ஒரு எலும்பு உடஞ்சி இணையாமல் இருக்கு, அதில் பி ஷாட் இல்லை பிஆர்பி இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த எலும்பு வந்து இணையிறதுக்கு சீக்கிரம் குணமாகறதுக்கு அது உதவியாக இருக்கும். அப்படி பல இடங்களில் அதனுடைய பயன்பாடு இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பயன்பாடு மாறுபடும்.